பேர் சந்திரசேகரன், தஞ்சாவூர்லேருந்து வரேன். அதிக முறை வந்து ரத்த தானம் செய்தது வந்து கடந்த மூன்று ஆண்டுகளில் நீங்கள் தான் என்று கேள்விப்பட்டு இப்போதான் கேள்விப்படுறேன். அது மிகவும் சந்தோஷமான விஷயம். உங்கள்கிட்ட வந்து கேள்வி எதுவும் கேட்க விரும்பல. மூணே மூணு விஷயம் வந்து ரெக்வஸ்ட் பண்றேன். அதிக முறை வந்து கண்தானம் செய்தது உங்க தௌஹீத் ஜமாத்தாக இருக்கணும். அது மாதிரி உடல் உறுப்பு தானம் செய்தது நீங்களா இருக்கணும். அதே மாதிரி அதிக மரங்கள் வந்து நட்டதில்லை, வளர்த்தது வந்து நீங்களா இருக்கணும்ன்ற அந்த மூணு ரிக்வஸ்ட் மட்டும் உங்கள்கிட்ட இந்த நேரத்தில் கேட்டுக்க விரும்புறேன். இது கேட்கறதுக்கான காரணம் என்னன்னா, சச் அ ஒண்டர்ஃபுல் ஸ்ட்ராங்கான டீம் வந்து உங்கள்கிட்ட இருக்கிறத இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஸோ இது வந்து இது அதிக முறை ரத்த தானம் செஞ்சது நீங்களா இருக்கும்போது ஏன் வந்து இது மூணு செய்யக்கூடாதுங்கிறது என்னோட அபிப்பிராயம். அண்டு மரம் வைக்கிறது, இது மூணு வந்து உங்களால செய்ய முடியும்னு நான் நம்புறேன். இது செஞ்சீங்கன்னா நிச்சயமா நல்லா இருக்குங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
அதிகமாக இரத்த தானம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக நீங்க இருக்கிறதா சொல்றீங்க. அது ஒரு வரவேற்கத்தக்கதுதான். அது ஒரு மிகவெல்லாம் நாங்க சொல்லல. ஒவ்வொரு மருத்துவ இரத்த தானத்திற்கும் அரசாங்க ஆஸ்பத்திரிகள்ல சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிபிகேட் வகையில தான் அதுக்கு வந்து லிஸ்ட் எடுப்பாங்க. சும்மா ரத்த தானம் எழுதி கொடுத்தா எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில பனிரெண்டாயிரம் பேர் வருஷத்துல ரத்த தானம் செய்யக்கூடிய ஒரே அமைப்பு நாங்க தான் இருக்கிறோம். மற்ற எந்த ஒரு அமைப்பும் அவ்வளோலாம் ஐநூறு முந்நூறு நானூறு இப்படிதான் இருக்கிறாங்க. அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இதே மாதிரி அதிகமாக மரம் வளர்க்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறாரு. மரம் வளர்க்கிறதை பொறுத்த வரைக்கும் அது இஸ்லாத்துக்கு ஒரு எதிரானதெல்லாம் கிடையாது. இஸ்லாம் வந்து ஊக்குவிக்கக்கூடிய ஒரு காரியம்தான். மனிதனுக்கு எதுல எல்லாம் நன்மை இருக்கிறதோ அதெல்லாம் நம்ம செய்யணும். இன்றைக்கு மரம் கம்மியா போன காரணத்தினாலதான் உலக வெப்பமயமாவதை பற்றி இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மரம் வந்து ரொம்ப தேவை. அன்னைக்கு விட ஒரு ஆயிரம் ஐநூறு இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி மரங்கள் குறைவா இருந்தா கூட பரவாயில்லை. இப்ப நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா அதிக வெப்பமாக்குறோம் எந்திரங்கள் மூலம். அப்ப பஸ் கிடையாது, பஸ்ல இருந்து அதுல இருந்து சூடான காத்துகள்லாம் வரப்போவது கிடையாது. அப்ப ஃபேன் கிடையாது, அப்ப ஏசிலாம் கிடையாது. அப்ப ஏசில உங்களுக்கு கூலான காத்து வந்தா கூட வெளியே வெப்பமான காத்து தான் வெளியேற்றுகிறது, வெளியே உள்ள காத்துகளை சூடாக்கி கொண்டே இருக்கிறது. அப்ப நம்மளுடைய இந்த பயன்படுத்துற கிரைண்டரு, மிக்சி, வாஷிங் மிஷின் சொல்லி எல்லாமே எலக்ட்ரிக் சாதனங்களாக போன பிறகு எந்திரங்களால் என்ன செய்கிறது? முதல்ல சூடாகிறது. உலகமே என்ன செய்கிறது? சூடாகி கொண்டிருக்கிறது. அதை மட்டுப்படுத்துறதா இருந்தால் முந்தி இருந்ததை விட கூடுதலாக மரம் வளர்க்கணும். முன்னாடி இருந்ததை விட அதிகமான அளவில் மரங்களை வளர்த்தால்தான் அந்த மரம் என்ன செய்யும், வெப்பத்தை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில அது செயல்படுதுங்கிற நிறைய நிரூபிச்சிருக்கிறான். மரங்கள் அதிகமா இருந்தா மழை பெய்யுங்கிறான். இந்த மரங்கள் அதிகமா இருக்கும் பொழுதுதான் அந்த காற்றை வந்து பனியை குளிர செய்து இந்த இடத்துல கொட்ட வைக்கும், இல்லைன்னா வேற எங்கிட்டா கொண்டு போயிடுது.
மரம் இருந்தா தான் மழை கூட பெய்யுங்கிறான். இங்க உள்ள காத்தையும் குளுமைப்படுத்துகிறது. மழை பெய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் நமக்கு என்ன செய்கிறது, அந்த குளுமை ஏற்பட்டு கொண்டே இருக்குங்கிறான். அப்ப வந்து இது மரம் வளர்த்தல் என்பது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அது இஸ்லாத்துல வலியுறுத்தத்தக்க ஒரு விஷயம்தான். இதை நாங்கள் கவனத்தில் எடுப்போம். ஒவ்வொருத்தரும் வீடுகளில் மரம் வளர்க்கறத பத்தி அதை பத்திலாம் நம்ம முஸ்லீம் வீடுகளில் பெரும்பாலும் வீடுகளில் வந்து மரம் வளர்க்குறாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்திலாம், மற்ற கிராமங்கள்ல இது மாதிரி வளர்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா நகர்ப்புறங்களெல்லாம் மரம்ங்கிறது கற்பனை கூட பண்ண முடியாம வெட்டி வெட்டி சாச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். அடுத்து வந்து உடல் உறுப்பு தானம் இருக்குதுல, அதை பொறுத்த வரைக்கும் அது அதிகமாக நாங்கள் வந்து வலியுறுத்துவது கிடையாது. ஏன்னு கேட்டா இந்த உடலை தானமா கொடுப்பது வந்து பொதுமக்களுக்கு யூஸ் ஆகாது. உடலை தானமா கொடுத்தோம்னு சொன்னா அது ஆராய்ச்சிக்கு தான் பயன்படும். ஒரு ஒரு கல்லூரியில ஒரு உடலை வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, மாணவர்களுக்கு கத்துக் கொடுக்கறதுக்கு உதவும். அதுக்கு வந்து உடல் தட்டுப்பாடுலாம் பெருசாவெல்லாம் கிடையாது. அதாவது இந்த ரத்த தானம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் பயன்படும். நம்ம ரத்தம் கொடுக்கிறோம்னா பன்னெண்டாயிரம் பேர் ரத்தம் கொடுத்தோம்னு சொன்னா பன்னெண்டாயிரம் பேருக்கு அது உயிர் கொடுக்கும். அது பன்னெண்டாயிரம் மக்களுக்கு உதவும். பன்னெண்டாயிரம் பேர் உடலை தானம் பண்ணான்னு சொன்னா அப்புறம் என்ன வாங்க ஆள் இருக்காது. உடலை கொண்டு என்ன பண்றது, என்ன செய்வான், வாங்கிட்டு மருத்துவ மெடிக்கல் காலேஜில் கொண்டு வைப்பான், அல்லது ஒரு ஆய்வுக்கு பயன்படுத்துவான். அதுக்கு மிஞ்சின உடல் என்ன செய்யறதுன்னு அது எதுக்கும் பயனில்லாத போய்விடும். அதனால உடல் தானம் என்பதை ஒரு அளவுக்கு தான் நம்ம அதை சொல்லலாமே தவிர அதிகமாக சொன்னால் வேணான்னு சொல்லக்கூடிய நிலைமை தான் உண்டாகும். ஏன்னா அந்த உடலை வாங்கி அதுல உள்ள உறுப்புகளை எடுத்து வேற ஆளுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. அந்த உடலை உடலாக பதப்படுத்தி வைத்துக் கொள்ள முடியுமே தவிர வேற ஒண்ணுக்கும் யூஸ் ஆகாது. அதனால உடல் தானத்தை வந்து வலியுறுத்தி சொல்ற அளவுக்கு அதுல ஒரு மேற்று கிடையாது. தேவையான அளவுக்கு இல்லாமல் இருந்தால் அந்த நேரத்தில் கொடுத்துக் கொள்ளலாம், தப்பு கிடையாது. அதே நேரத்தில் வந்து கண் தானத்தை பொறுத்த வரைக்கும் தாராளமா அது கொடுக்கத்தக்க ஒரு காரியம் தான். ஏன்னா நிறைய பேர் கண் இல்லாமல் இருக்கிறார்கள். ஒரு ஆள் கண் தானம் பண்ணாருன்னு சொன்னா ரெண்டு பேருக்கு பார்வை கிடைக்கும். ஏன்னா கண்ணு வந்து ஒரு கண்ணு தான் கொடுப்பாங்க. கண்ணு இல்லாதவருக்கு ரெண்டு கண்ணு வைக்க மாட்டாங்க, ஒரு கண்ணு தான் வைக்குவாங்களே தவிர இன்னொரு கண்ணு இன்னொரு ஆள் தான் வைப்பாங்க. ரெண்டு கண்ணு வைக்கிறதுக்கு ரூல் கிடையாது இலவசமா கொடுக்கக்கூடிய நேரத்துல. அப்ப கண்ணை பொறுத்த வரைக்கும் நம்ம இறந்த பிறகு நம்ம கண்ணை எடுத்துட்டு போயிடுவோம். வாக்குறுதி கொடுத்தோம் என்று சொன்னால் என்னுடைய கண்ணை வந்து நான் தானம் செய்கிறேன். உசுரோட இருக்கும்போது புடுங்க மாட்டான். கண் தானம் கொடுக்கறதுன்னா உயிரோட இருந்துகிட்டே யாரும் கொடுக்க இயலாது, கொடுத்தா எடுக்கவும் இயலாது, எடுக்க எந்த நாட்டு சட்டமும் இல்லை. கண் தானத்துக்கு அர்த்தம் என்ன? கண் தானம் செய்வதாக நாங்க உறுதிமொழி தான் கொடுக்க வேண்டும். இறந்த பிறகு அங்க தகவல் தெரிவிச்சோம்னு சொன்னா நம்ம கண்ணை வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்துல எடுத்துட்டு போயிடுவான். எடுத்துட்டு போனான்னு சொன்னா அதை பாதுகாத்து வைத்து ஒரு ரெண்டு பேருக்கு கண்ணு கண்ணு இல்லாத ரெண்டு பேருக்கு என்ன செய்வான், பொருத்துவான். அது மனிதனுக்கு யூஸ் ஆகிற காரணத்தினால அது தேவைப்படுற வரைக்கும், பார்வையற்றவர்களுடைய அந்த தட்டுப்பாடு குறைகிற வரைக்கும் என்ன செய்யலாம், அதை கொடுக்கலாம். அதுல கூட மேட்டுப்பாளையத்துல வந்து முன்னூறு பேர் ஒரே நேரத்துல முஸ்லீம் சகோதரர்கள் நினைஞ்சிருக்கிறாங்க. அவ்வளவு பேர் கண்தானத்துக்கு வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்கிறாங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அமைப்புடைய ஏற்பாட்டுல. அந்த மாதிரி கண் தானம் செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதை நாங்க வந்து ஊக்குவிக்கக்கூடிய ஒரு காரியம் தான். ஏன்னா எங்களுக்கு கண்ணு இல்லாட்டி கண்ணு வைக்கலாம்னு சொல்றோம்ல. நம்ம கண்ணு போச்சுன்னு சொன்னா ஒருத்தன் கண்ணை வைக்கலாமான்னு கேட்டு அதுக்கு மட்டும் ஆசைப்படுறோம். வைக்கலாம்னா கொடுக்கறதுக்கு ஆசைப்படலாம் தானே. அப்ப யாரு கொடுக்க விருப்பம் இருக்கிறதோ அவங்க தாராளமா கொடுக்கலாம். அது இஸ்லாத்துக்கு எதிரானது கிடையாது, இஸ்லாமிய நம்பிக்கையை பாதிக்கக்கூடிய கிடையாது என்பதையும் நாங்க என்ன செய்யறோம், விளக்கிட்டு வர்றோம். அது தேவையான அளவுக்கு எது எது எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நாங்கள் பாடுபடுவோம்.